Side we have to keep the flower. Nicely you can keep it. பூத்து பூத்து குலுங்குதடி பூ. Sequential order you have to keep it. அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோகு. குத்தாலுந்தான் குத்தம்போது குத்தாலுந்தான். Opposite side you have to keep it. ஒரு அச்சாரமாக வைக்காமலே ஹோய், மச்சான் வந்தான் மச்சான் வந்தான் ஹோய், பூத்து பூத்து குலுங்கு பூவு, அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு. சேர செங்கூரந்தான் வச்ச இளம் பெண்ணோடு தான் வச்சாலுதான் மாலை வண்ண மாலை. So flower you to make a garland. இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை மாலை, உலகத்தில் ஆயிரம் மாலை, ஆயிரம் தன் தரும் அருள் பாமாலை, ஆண்டவன் அடியார்க்கு ஜபமணி மாலை. ஆயிரம் தன் தரும் அருள் பாமாலை, ஆண்டவன் அடியார்க்கு ஜபமணி மாலை. மாலை சூடும் மணநாள் மங்கையின் வாழ்வில் திருநாள், நீ வெறும் காதலின் எல்லை ஒரு திருநாளில் இல்லை. முதல் கார்த்திகை பெருநாள் மனம் மார்கழி பெருநாள், காதல் கார்த்திகை பெருநாள் மார்கழி பெருநாள் பெருநாள் நாம் சிரிப்பு பெருநாள். பூத்து குலுங்குதடி பூவு, அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள தாளந்தான் குத்தங்கிறது தாளந்தான். பூவுக்கு ஒரு அரசன் பூவரசன் அடி பொன்னவனக்கடி. ஏ பூந்தோட்ட காவல்கார பூத்தறிக்க இத்தனை நாளா, நோக்கு காவல்கார மாம்பழத்தை மறந்து விட்டாளா மறந்து விட்டானா. தோட்ட காவல்கார பூ பறிக்க இத்தனை நாளா, தோட்ட காவல்கார. ட்ரம்ஸ்டிக் சீடு முருங்கைக்காய் அதை மறந்து விட்டாயா மறந்து விட்டானா, அதை மறந்து விட்டாய் மறந்து விட்டாயா.
பூ பூ போலே உன் புன்னகையில் என்னை கண்டேன் அம்மா என் கண்ணே, கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன் உலகினை கண்டேன் அம்மா. மூங்கிலிலே வரும் சங்கீதம் போல் நீ சிரிப்பது பிரியமே. அன்புக்கு நூறு இசைக்கு நூறு முத்துக்கள் நடுவே மகளே என்னை பார்மகள் உயிரின் ஒளி நீயே. தே பூவே பூச்சூடவா.